சனாதன தர்மத்தை மாற்ற வேண்டியது யாரு? நான் சொல்லி வைக்கிறேன், தர்மம் மாறும். கூட்டமாக ஒத்துக்கிறது தான் அது நிலைக்கும். கூட்டமாக ஒத்துக்கலைன்னா, இந்தியனும் பாகிஸ்தானும் ஒத்துக்கல, சண்டை போட்டுனுக்கிறான். பாலிஸ்தான் அங்கே ஒரு சண்டை நடந்துனுக்குது, ஒத்துக்கல. பிரச்சனை எங்கே? புரிதலில் தான், ஒத்துக்காதது தான். நீயும் நானும் மனுஷன். உன் சாப்பாடு உன் வயிற்றுல, என் சாப்பாடு உன் வயிற்றுலையோ, உன் சாப்பாடு என் வயிற்றுலையோ இருக்காது. ரெண்டு பேராலையுமே சாப்பாடை உருவாக்கிக்க முடியும். நிலம் எனக்கு தான் வருமா, உனக்கு வருமா? புரிஞ்சிக்கவே இல்லை, சண்டை போட்டுனுக்குறோம். நம்ம லோக்கலில் ஜாதிங்க, உலக அளவில் போனால் மதம், மனுஷனுக்கு மனுஷன் வேறுபாடு. இப்போ சனாதன தர்மம் மனுஷனை மனுஷனை வேறுபடுத்தி பார்க்குறதா ஒன்றாக்குறதா? அப்போ ஒன்றாக்குறதுக்கு தானே. இப்போ அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க? ஜாதியை பிரிச்சது வேறுபடுத்தித்துக்கா வாழ்கிறதுக்கா? கிடையாது, வாழ்கிறதுக்கு. அன்றைக்கி அப்படி தான் வாழ முடியும். டூல்ஸ் இல்லை, கருவிகள் இல்லை. என்ன இல்லை? கருவிகள் தான் உங்கள் ஜாதி விடுதலை அடைஞ்சதுக்கு காரணம். கருவிகள்னால் நீ ஜாதி இன்றைக்கும் விடுதலை அடைய முடியாது. ஒருத்தர் மாடு ஓட்டுறதுக்கு தகுதி வேணும், எல்லாராலையும் மாடு ஓட்ட முடியாது. ஆனால் டிராக்டர் ஓட்டுறதுக்கு கத்தரலாம், படிப்பார். மாடை ஓட்டுறதுக்கு மாடும் அவனும் பழகணும். குதிரை ஓட்டுறதுக்கு குதிரையும் அவனும் பழகணும். டிராக்டர் யார் பழகலாம்? எல்லாருக்கும் சுவிட்சு, எல்லாருக்கும் ஸ்டேரிங்கு, எல்லாருக்கும் ஆக்சிலேட்டர் என்ன தான் ஒன்று தான். ஆனால் மாடு எல்லாருக்கும் ஏன்? மாட்டுக்குன்னு ஒரு அறிவு இருந்தது, அது எல்லாரும் கூட பழகாது. குதிரைக்குன்னு ஒரு அறிவு இருந்தது, அது எல்லாரும் கூடவும் பழகாது. பிரச்சனை எங்கே? எங்கேயா பிரச்சனை? கருவிகள் தான் உன் பிரச்சனை. உன் ஜாதியை ஏற்றத்தாழ்வுக்கு பிரச்சனை எங்கே? கருவிகள். பேசனில் போயிட்டேன்னா பைப்பில் போய் செஸ்டி நகரில் ஊந்துறோன்னா பீ வாரது யார் ஓனா? பேண்டா அங்கேயே காஞ்சி கெடுக்கணும்னா என்ன பண்ண? வாரி போகிறதுக்கு என்ன போனா? ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. பீ வாரத்துக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. எதனால்? கருவிகளோ டெக்னிக்கலாக அதை எடுத்து போய் வெளியே தள்ளுறதுக்கோ உத்திகள் இல்லை, புரிஞ்சிக்கல. நீ இதில் சுகமாக இருந்தீங்கன்னா புரிஞ்சுப்ப, கம்ஃபர்டபுள் ஆகிட்ட. அவங்க பீ வாரத்துக்குறாங்க, இவங்க துணி துவைக்கிறதுக்குறாங்க, இவங்க பணம் ஆடுறதுக்குறாங்க, இவன் பானை செய்யறதுக்குறான் அப்படின்னு ஆயிட்டியானா உனக்கு அறிவு வேலை செய்யும். அப்போ அறிவு வேலை செய்யாததுக்கு காரணம் என்ன? அறிவு வேலை செய்யாததுக்கு காரணம் என்ன? மனிதாபிமானம் இல்லை. மனம் ஆள்றவன் யாரு? பானை செய்கிறவன் யாரு? முடி வெட்டுறவன் யாரு? பணம் மதிக்கிறவன் யாரு? நான் தான் அது.